திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 154. 30 30 36 செப்ப மதில்களுடைய கோயிலுள் வாழ்பவர். செப்ப மதில்களுடைய கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. இந்த 30 30 36ங்கிறது வந்து 96, அதாவது 36 தத்துவங்கள், 60 தாத்துவங்கள்னு சொல்லக்கூடியது. சிவ தத்துவம், வித்யா தத்துவம், ஆன்ம தத்துவம் 24, இதிலெல்லாம் சேர்ந்து 36 தத்துவங்கள். பஞ்சபூதத்தினுடைய காரியம் 25, வசனாதி 5, வாயு 10, நாடி 10, வாக்கு 4, மலம் 3, குணம் 3, இதெல்லாம் சேர்ந்து 60, மொத்தம் 96. இதா இப்படி இருக்க இந்த தத்துவ தாத்துவங்களால் உருவான இந்த உடம்பான இந்த கோயிலுக்குள்ளே வாழக்கூடியது இந்த உயிர். இந்த கோயில் சிதைஞ்சிருச்சுன்னா இந்த எல்லாமே ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த கருத்தையே அப்பர் பெருமான்னு சொல்லுவார். 30 36 30 இடு குரம்பை அப்பர் போல் ஐவர் வந்து அது தரு இது விடென்று ஒப்பவே நலியலுற்றால் உய்யுமாறு அறிய மாட்டேன் செப்பமே திகழுமேனி திருப்புகழூர் ஊரினாரே அப்படிங்கிறார். அதாவது இந்த 96 தத்துவ தாத்துவங்களால் அமைக்கப்பட்ட இந்த உடம்பாகிய குடில், இது வீடு, இதை ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஐம்பொறிகளும் அப்பப்போ வந்து என்னைய அதை கொடு இதை விடு அப்படின்னு சொல்லி என்னைய வந்து துன்புறுத்துறதுக்கு முன்னாடி என்னைய இதிலிருந்து காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே அருணகிரிநாதர் சொல்லுவார் பாருங்க. ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டோட்டி அதில் இரண்டு கை வந்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே அப்படின்னு கந்தல அலங்காரத்தில் சொல்கிறார். அதாவது இந்த வீடு ஐம்புலன்களுக்கு இடமாக இருக்குது இந்த உடம்பு, அதுக்கு 2 கால் இருக்குது, 2 கை இருக்குது. இந்த இது கெட்டு போகிறதுக்கு, இந்த உடம்பு கெட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னைய காத்தருள் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதன் சொல்கிறார். இதெல்லாம் நம்ம உடம்பு இருக்கும்போதே இறைவன் அடைகிறதுக்கான வழியை நம்ம தேடணும் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.